சிறப்பானதொரு தமிழிலே அருமையானதொரு நூலை வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இன்றைக்கு உலகத்திலே அறுநூறுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. இந்தியா இருக்கிறது, சீனா இருக்கிறது, ஜப்பான் இருக்கிறது, அமெரிக்கா இருக்கிறது, இலங்கை இருக்கிறது. இவ்வாறாக சிறிய பெரிய நாடுகள் என்று அறுநூறுக்கு மேற்பட்ட நாடுகள் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறது. அந்த அறுநூறுக்கு மேற்பட்ட நாடுகளிலே கிட்டத்தட்ட ஆ ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகிறது என்று மொழியியல் அறிஞர்கள் இன்றைக்கு கூறுகின்றார்கள். அந்த அறுநூறுக்கு மேற்பட்ட மொழிகளிலே ஆறு மொழிகளில் மட்டுமே தமிழ் செம்மொழி என்ற தகுதியை பெற்றிருக்கிறது. ஆறு மொழிகள். அந்த ஆறு மொழிகளிலே வெளி வெளிப்பகுதியிலே நான்கு மொழிகள் என்றும், இந்தியாவில் மட்டுமே வடக்கே சமஸ்கிருதமும் தெற்கே தமிழ் மொழியும் செம்மொழி என்ற தகுதியினை பெற்றிருக்கிறது என்பதை பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த ஆறாயிரம் மொழிகளிலே ஆறு மொழிகள் செம்மொழி என்றால் அந்த ஆறு மொழிகளுக்கு மூத்த மொழி தமிழ் மொழிதான் என்பதை இன்றைக்கு அறுதியிட்டு உறுதியாக கூறியிருக்கின்றார்கள் நண்பர்களே. அந்த அருமையான மூத்த மொழியான தமிழ் மொழியிலே அற்புதமான நூலை மஞ்சள் பட அட்டையோடு மங்களமாக தொடங்கியிருக்கிறார் அருமை நண்பர் கோவிந்தராஜ் அவர்கள். ஆக மஞ்சளோடு குடும்பமும் என்ற எழுத்து ஏனோ நீல வண்ணத்திலே போட்டிருக்கிறார். அதுவும் குங்கும நிறத்திலே போட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் நண்பர்களே. ஆக குடும்பம் என்ன என்றால் என்ன, குடும்பம் என்பதை பற்றியான அருமையான கருத்துக்களை இங்கே சொல்லியிருக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்த வள்ளுவர் குடும்பம் என்றால் என்ன என்பதை அழகாக விளக்குகின்றார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை என்ற ஒரு அற்புதமான குறளை சொல்லியிருக்கின்றார். ஆக குடும்பம் என்றால் அன்பு இருக்க வேண்டும், அறம் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் நிறைந்ததுதான் குடும்பம். குடும்பம் என்ற சொல்லிலே நீங்கள் பிரித்தால் புலவர் ரவீந்திர பூபதிக்கு தெரியும், கூடும் இன்பம்தான் குடும்பம். கூடுகின்ற நேரத்திலே இன்பமாக எது இருக்கின்றதோ அதுதான் குடும்பம். கூடும் கூட்டல் இன்பம் என்பதை குடும்பம் என்பதை இந்த நட இந்த நேரத்திலே தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற நண்பர்களே. ஆக அந்த திருமணத்தை நடத்துவதை பற்றி ஒரு பழமொழி இன்றைக்கு தவறாக விளங்கி கொண்டு வருகிறது. திருமணத்தை நடத்தும் பொழுது என்ன சொல்லுவார்கள்? பெண் பார்க்கும் பொழுதும் பையனை பார்க்கும் பொழுதும் ஆயிரம் பொய்யை சொல்லி சொல்லுங்க ஒரு திருமணத்தை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் தமிழன் அவ்வாறு சொல்லுவானா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்த பழமொழியே தவறு. இவ்வாறு தான் ஆயிரம் பேரை கொன்றவன் ஒரு வைத்தியன் என்று சொல்கிறார். இங்கே மருத்துவர் அமர்ந்திருக்கின்றார். அந்த பழமொழியும் தவறுதான். ஆயிரம் வேரை கொன்றவன் தான் அரை வைத்தியன். சித்த வைத்தியத்தில் ஆயிரம் வேரை பிடுங்கி பார்த்து அது எதற்கு உபயோகப்படுகிறது என்று ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன். அதே போல ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு திருமணத்தை செய் என்று சொல்லவில்லை. பெண் வீட்டாரிடமும் மாப்பிள்ளை வீட்டாரிடமும் ஆயிரம் முறை போய் சொல்லி ஒரு திருமணத்தை நடத்துங்கள் என்று தமிழன் சொல்லியிருக்கிறான் என்பதை பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற நண்பர்களே. ஆக அந்த திருமணம் முறையாக செய்வதற்கு எத்தனையோ நல்ல சடங்குகள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அவ்வாறு திருமணம் செய்கின்ற பொழுது ஒரு தங்கைக்கு திருமணம் நடக்கிறது. இந்த புத்தகத்திலே கூட அப்பாவை சொல்லியிருக்கிறார், அண்ணனை சொல்லியிருக்கிறார், தங்கையைத்தான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அக்காவை முதலில் போடவில்லை, தங்கையை குறிப்பிட்டிருக்கின்றார். அதை ஒட்டி சொல்லுகின்றேன். ஒரு தங்கைக்கு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணம் தங்கைக்கு நடக்கின்ற நேரத்தில் மிக சிறப்பாக நடக்கிறது. ஏனென்றால் அக்காவுக்கு திருமணம் நடக்கின்ற நேரத்தில் அப்பாவின் பொருளாதாரம் சற்று குறைவாக இருந்திருக்கும். ஆனால் தங்கைக்கு திருமணம் நடத்துகின்ற நேரத்தில் செல்வம் சற்று மிகுதியாக இருந்திருக்கும். இவ்வாறு மிகுதியாக செலவு செய்து தங்கைக்கு திருமணம் நடத்தால் என்ன கோளாறு நடக்கும் என்பது உங்களுக்கு நான் சொல்லாமலே விளங்கும். அக்கா கோபித்துக் கொள்வாள். ஆக ஒரு கவிஞன் சொல்லுகின்றான், அந்த திருமணம் சிறப்பாக நடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு கவிஞன் சிறப்பாக சொல்லியிருக்கிறான். அதை உங்களுக்கு கூற விரும்புகின்ற நண்பர்களே. அந்த அக்காவுக்கு காசு பணம் துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? இரண்டாவதாக சொல்லுகின்றான் சொல்லுகின்றான் கொஞ்சம் நகை நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? மூன்றாவதாக சொல்லுகின்றான், காஞ்சிபுரம் பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? ஆக நகை ப பணம் துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? காஞ்சி பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? இதெல்லாம் கொடுத்தால் இன்பம் வராது. அக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்தால் இன்பம் வரும் என்று அற்புதமாக சொல்லியிருக்கின்றான் ஒரு கவிஞன் என்பதை பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற நண்பர்களே. இன்னொரு பழமொழி சொல்கிறாங்க, ஒரு திரைப்படத்தில் எழுதியிருக்கான், சம்சாரம் மின்சாரமாக இருக்க முடியுமா? அந்த மின்சாரம் தொட்டால் சாக்கடிக்கிற மின்சாரம் இல்லை, மின் விளக்கும் மின்சார விசிறியும் ஓடு ஓடுவதற்கு துணையாக இருக்கின்ற மின்சாரம் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற நண்பர்களே. ரெண்டாவது, வாழ்க்கையில் வந்து நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் வாழ்க்கையை தொடங்குகின்ற நேரத்தில் நாம் எதை நோக்கி செல்ல வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு இலக்கு இருக்கின்றது. இங்கே பா பாடிய கவிஞர் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும், இலக்கு இயம்தான் இலக்கியம் என்று ஆனது என்பதை கவிஞர் பெருமக்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆக குடும்பம் நடத்துகின்ற பொழுது நாம் எவ்வாறு நமது குடும்பத்தை நடத்த வேண்டும்.
ஆக ஒரு இலக்கு இருக்க வேண்டும். Well plan is the half done என்ற ஒரு பழமொழி இருக்கிறது ஆங்கிலத்தில். நன்றாக திட்டமிட்டு விட்டால் அது பாதி வெற்றிக்கு சமானம் என்று சொல்லுவார்கள். Well plan is the half done. அதே போல் வாழ்க்கையில் நமக்கான ஒரு திட்டம் இருக்க வேண்டும். எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் இருக்க வேண்டும். ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் மகாபாரத கதை தெரியும். மகாபாரத கதையில் அரச பெருமக்களுக்கெல்லாம் குருவாக இருந்தவர் துரோணாச்சாரி என்பது உங்களுக்கு தெரியும். துரோணாச்சாரி அந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வில்வித்தை கற்றுக் கொடுக்கிறார். அப்படி வில்வித்தை கற்றுக் கொடுத்த நிறைவடைந்த நேரத்தில் வில்வித்தை எவ்வாறு அவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டு செயல்படுத்துகிறார் என்பதை சோதனை செய்வதற்காக ஒவ்வொருவரையாக அழைத்து, அங்கே பார் உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்கின்றார்கள். முதலில் பீமனை கேட்கின்றார். பீமன் என்ன சொல்கிறான்? அங்கே காக்கை தெரிகிறது பாருங்க பார் என்று சொல்கிறீர்கள், எனக்கு காக்கையே தெரியவில்லை, மரத்தை ஒரு நிமிடத்தில் பிடுங்கி கொண்டு வந்து காக்கையை இங்கேயே காட்டி விடுவேன் என்று பீமன் சொல்லுகின்றான். இரண்டாவதாக அவர் துரியோதனனை கேட்கின்றார். துரியோதனா, உனக்கு என்ன தெரிகிறது? மரம் தெரிகிறதா என்று கேட்கின்றார் துரோணாச்சாரி. தெரிகிறது என்று சொல்லுகின்றான். கிளை தெரிகிறதா என்று கேட்கின்றார். தெரிகிறது என்று சொல்லுகின்றான். மூன்றாவதாக அங்கே உட்கார்ந்திருக்கிற பறவை தெரிகிறதா என்று கேட்கின்றார். தெரிகிறது என்று சொல்லுகின்றான். வேறு என்ன தெரிகிறது என்று கேட்கின்றார். வேறு ஒன்றும் தெரியவில்லை. மரம் தெரிகிறது, கிளை தெரிகிறது, பறவை தெரிகிறது, வேறொன்றும் தெரியவில்லை என்று துரோணாச்சாரி துரியோதனன் சொல்லுகின்றான். நீ வில்லை கீழே வைத்துவிட்டு உட்கார்ந்து விடு என்று ஆசிரியர் துரோணாச்சாரி சொல்லுகின்றார். நிறைவாக அர்ச்சுனனை அழைக்கின்றார். அர்ச்சுனனா, உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்கின்றார். மரம் தெரிகிறதா? தெரியவில்லை. கிளை தெரிகிறதா? தெரியவில்லை. காக்காய் பறவை தெரிகிறதா? தெரியவில்லை. உடனே துரியோதனன் சிரிக்கின்றான். இவனுக்கு மரமும் தெரியவில்லை, கிளையும் தெரியவில்லை, காக்கையும் தெரியவில்லை, எதை குறிபார்த்து அடிக்கப் போகிறான் என்று பரிகாசம் செய்கின்றான் துரியோதனன். உடனே நிறைவாக துரோணாச்சாரி கேட்கின்றார். அர்ஜுனனை பார்த்து, உனக்கு வேறு என்னதான் தெரிகிறது என்று கேட்கின்றார். அப்பொழுது அர்ஜுனன் சொல்கின்றான், காக்கையினுடைய கழுத்து மட்டும்தான் தெரிகிறது என்று சொல்கின்றார். உடனே அடி என்கின்றார், அடித்து விட்டான். ஆக வாழ்க்கையில இலக்கு குறி என்ன என்பது குடும்பத்தில் தெரிந்தால்தான் நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை உங்களுக்கு நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் நண்பர்களே. அதே போல நமக்கு கஷ்டம் வர நேரத்தில் தான் நம்முடைய மனசு குழம்பி போயிடும். சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் தெளிவாக இருப்போம். குட்டையை குழப்பி விட்டான் என்று சொல்லுவார்களே, அதை போல நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகின்றேன். சென்னையில் இருந்து சேலத்திற்கு ஒரு தொடர் வண்டி வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற வழியில் ஒரு இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். தொடர் வண்டியினுடைய கையை வெளியே விட்டு கொண்டு ஒருவருடைய விலை உயர்ந்த வாட்சு கீழே விழுந்து விடுகிறது. பக்கத்தில் இருந்த ஒருவரிடம் அவர் பேச்சு கொடுத்து கொடுத்து கொண்டே வருகிறார். என்னுடைய வாட்சி கீழே விழுந்து விட்டது விழுந்து விட்டது என்று புலம்பிக் கொண்டே வருகிறார். ஆனால் அவரோடு பேசி கொண்டு வந்தவர் அமைதியாக வருகின்றார். தொடர் வண்டி ஒரு இடத்திலே நிற்கின்றது. தேனியைச் சேர்ந்த சகோதரி ஏதோ பேசுகின்றார்கள். அந்த கதையை படித்திருப்பார் போல் தெரிகிறது. உமா அவர்கள், உமா தானே? உடனே அந்த தொடர்